Hi hello guys, welcome back to Kissa Times. So நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, ஸோ ரஜினி சாரோட நடிப்பில் நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ அவரோட தலைப்பை யூஸ் பண்ணி திரும்ப திரும்ப படங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி எந்த மாதிரியான படங்கள் இது வரைக்கும் வந்திருக்கு, ஸோ அதோட டாப் 10 லிஸ்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன படம் அப்படின்னா, 1986ஆம் ஆண்டு வெளிவந்த மனிதன். ஸோ இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா 2017ஆம் ஆண்டு வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு திரும்ப இந்த படத்தை ரீயூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு படங்களுமே அந்தந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஹிட் கொடுத்ததுன்னே சொல்லலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற படம் என்னென்னு கேட்டிங்கன்னா குரு சிஷ்யன். ஸோ 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படத்தை வந்து ரீயூஸ் பண்ணி 2010ஆம் ஆண்டு சுந்தர்சி மற்றும் சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா குரு சிஷ்யன் 1988ஆம் ஆண்டு வெளிவந்த படம் நல்லாவே ஹிட் ஆச்சு. ஆனால் 2010ஆம் ஆண்டு வெளிவந்த படம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை. ஸோ 1989ஆம் ஆண்டு மாப்பிள்ளை படம் வந்தது. இந்த தலைப்பை ரீயூஸ் பண்ணி 2011ஆம் ஆண்டு தனுஷ் அவர்கள் நடிச்சிருப்பார். ஸோ இந்த ரெண்டு படங்களுமே ரொம்பவே ஏவரேஜாக போச்சுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்காரன். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 1987ஆம் ஆண்டு வந்தது. ஸோ இதை யூஸ் பண்ணி சிவகார்த்திகேயன் அவர்கள் 2017ஆம் ஆண்டு நடிச்சிருப்பார். ஸோ வேலைக்காரன் படம் அப்போ ரொம்பவே ரொம்பவே நல்லா போச்சு. ஆனால் சிவகார்த்திகேயன் நடித்த வேலைக்காரன் படம் ரொம்பவே ஃப்ளாப்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பொல்லாதவன். ஸோ 1980ஆம் ஆண்டு வெளிவந்த பொல்லாதவன் படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதே தலைப்பை ரீயூஸ் பண்ணி 2007ஆம் ஆண்டு தனுஷ் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாயும் புலி. ஸோ 1983ஆம் ஆண்டு வெளிவந்த பாயும் புலி படம் இந்த தலைப்பை யூஸ் பண்ணி 2018ஆம் ஆண்டு விஷால் அவர்கள் நடிச்சிருப்பார். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே அந்தந்த காலகட்டத்தில் ஒரு ஆவரேஜான ஒரு டீசெண்டான படத்தை கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஸோ லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற படம் என்னென்னு கேட்டிங்கன்னா படிக்காதவன். ஸோ 1985ஆம் ஆண்டு வெளிவந்த படம் படிக்காதவன். ஸோ இதை வந்துட்டு 2009ஆம் ஆண்டு தனுஷ் அவர்கள் ரீயூஸ் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படம் ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் நல்லாவே ஹிட் கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா தர்மதுரை. ஸோ 1991ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படம் 2016ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி அவர்களால் ரீயூஸ் பண்ணப்பட்டுச்சு. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே அந்தந்த காலகட்டத்தில் நல்ல ஹிட் கொடுத்ததுன்னே சொல்லலாம். அடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா ராஜாதி ராஜா. ஸோ 1989ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 2009ஆம் ஆண்டு இந்த தலைப்பை ரீயூஸ் பண்ணி ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடிச்சிருந்தார். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 1989 ரஜினி நடிப்பில் வெளிவந்த ராஜாதி ராஜா படம் நல்லாவே ஹிட் ஆச்சு. ஆனால் 2009ஆம் ஆண்டு வெளிவந்த ராகவா லாரன்ஸோட ராஜாதி ராஜா படம் ஒரு ஃப்ளாப்பான படம்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா முரட்டுக்காளை. ஸோ 1989ஆம் ஆண்டு வெளிவந்த முரட்டுக்காளை படம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் 2012ஆம் ஆண்டு வெளிவந்த சுந்தர் சிங் நடிப்பில் முரட்டுக்காளை அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. ஸோ அந்த படம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், நாம இன்றைக்கி பார்த்த லிஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட பார்ட் 2 வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.